வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுவும் எங்கள் அம்மா பண்ண குழம்பு தான். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு போல் இடித்து வச்சுருக்காங்க உரித்து. அதே மாதிரி பூண்டும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து உரித்து இடித்து வச்சுருக்காங்க. நாலு தக்காளி பழம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி. அதே மாதிரி வாழைக்காய் ஒரு முழு வாழைக்காவை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்காங்க. ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு முருங்கைக்காய், அதோட ஒரு பெரிய எலுமிச்சை பழ சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி அதிலே ரெண்டு தக்காளி பழத்தை கரைச்சி விட்றாங்க. இது எல்லாமே நாட்டு காய்கறிகள், வாழைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே கரைச்சி வச்ச புளி தண்ணியிலேயே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறாங்க. இது வீட்டுக்கு அரைக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் தான். உப்பும் அதோடு சேர்த்து போட்டிருக்காங்க.
கிருஷ்ணா ஆயில் இல்லாததால் நாங்கள் கற்பூரம் வச்சு பற்ற வைக்கிறோம் அடுப்பு.
என்ன ஆயில் இல்லை?
கிருஷ்ணா ஆயில்
கிருஷ்ணர் கலரில் போய் கிருஷ்ணா ஆயிலா?
மரம் என்னதான் அது பேர், மரம் என்ன கிருஷ்ணா ஆயில். அதனால் கற்பூரம் வச்சு ஜவுத்தால் வச்சா சீக்கிரம் பிடிக்குன்றதுக்காக அதுமாரி செய்கிறோம்.
ம். இப்போ ஏன் இப்போ யார் இப்போ அடுப்பு பற்ற வச்சு கிடக்குறாங்க? நீ டிப்ஸ் எல்லாம் கொடுத்துன்னுக்குற.
ஏன் பற்ற வைக்கல? நாம் பற்ற வைக்கலன்றதுக்காக எல்லாம் பற்ற வைக்காத இருப்பாங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு செய்வாங்க பாரு.
ம்.
அதையும் எடுத்துகிட்டு போகிறேன். மூணு மேஜை கரண்டி எண்ணெய், ரீஃபண்ட் ஆயிலோ மல்லாட்டெண்ணெயோ எது வேணாலும் செய்யலாம்.
ம்.
மல்லாட்டெண்ணெய் டேஸ்ட்டாக இருக்கும், ரீஃபண்ட் ஆயிலும் நல்லா தான் இருக்கும்.
ம். ம்.
எது வேணாலும் செய்யலாம்.
இரு. ம், போடு.
ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் பொரியணும். நல்லா வாசனையாக இருக்கும். அப்போ தான் பொரிஞ்சாதான் வாசனை வரும்.
வடகம் அதுதான் சொல்கிறாங்க அம்மா.
சின்ன வெங்காயம் இடித்து வச்சது, கல் உரல் இடித்தது சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு கல் உரலில் இடித்தது. அரியத்தோடு இடித்து போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரமும் வதங்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி கூட கொஞ்சம் போட்டு இறக்கும்போது கொஞ்சம் போட்டால் நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டாக. வதக்கும் போது ஒரு தடவை, இறக்கும்போது ஒரு தடவை. ஒரு தக்காளி புளியில் கரைச்சி விட்டுக்கிறோம். அந்த தக்காளி வதக்கி போடுறோம். கத்திரிக்காவும் போட்டுடணும் வதங்கும் போது.
இது வந்து மருதாணி மரம். நான் உங்களுக்கு வீடியோ போடுறது கூட இந்த மருதாணி இலையை பறித்து தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்பப்போ வெட்டி விட்டுருவேன், ரொம்ப நிறைய வளர்ந்துரும். அப்பப்போ வெட்டி வெட்டி விட்டுருவேன், அது திரும்ப வளர்ந்து வரும்.
வாழைக்காய் மிளகாய் பொடி, புளி, தக்காளி கரைச்சி வச்சதை இப்போ அது வதங்குற இதில் ஊற்றணும். வதங்குற காய்கறியில் ஊற்றிட வேண்டியதுதான். ஒரு கலை கலக்கி பார்த்து உப்பு மிளகா பொடி எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்தோம்னா டேஸ்ட்டு கரெக்டாக தெரியும் நமக்கு. உப்பு பத்தலைனா உப்பு போட்டுக்கலாம், மிளகா பொடி பத்தலைனா மிளகா பொடி போட்டுக்கலாம். குழம்பு கொதி வந்துடுது. நசுக்கி வச்ச பூண்டு உரிச்சியும் போடலாம், உரிக்காமலும் நசுக்கி போடலாம், வாசனையாக இருக்கும். வதக்கிறத விட கொதி வந் கொதி வரப்போ பூண்டு நசுக்கி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். முருங்கைக்காய் அதுமாரி புளி அதிகமாக ஏறாது. கொதி வரும்போது போட்டால் புளி அதிகமாக ஏறாது. முருங்கைக்காய் முதல்ல போடக்கூடாது. முருங்கைக்காயை கொதி நல்லா வந்த பிறகு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், புளி ஏறாமல் இருக்கும், ரொம்ப புளிப்பாக இல்லாமல் இருக்கும். காயில் புளி ஏறாமல்.
சூரியன் டேரெக்டாக வந்து அடிக்குது.
ஆ
சூரியனோட ஒளி டேரெக்டாக வருது அப்படியே நம்ம அடுப்புக்கு. அதுவும் வான்ட்டு தான் வருது.
மஞ்சத்தூளும் அரிசி கழுவுன தண்ணியும் ஊற்றி கழுவுனோம்னா அந்த ஸ்மெல்லு வராது, நல்லாயிருக்கும். வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பசங்களும் சா விரும்பி சாப்பிடுவாங்க. வாசனை வந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் நம்ம சாதம் வடிக்கிறதுக்கு அரிசி ஊற வைக்கிறோம்ல, அந்த தண்ணியை ஊற்றி கழுவுனோம்னா அந்த இதெல்லாம் வராமல் ஒரு இறாவில் ஒரு வாசனை வருமே, அந்த வாசனை இல்லாமல் நல்லாயிருக்கும். அதுமாரி தான் நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை போட போகிறேன் குழம்புல. பாருங்க, இது அரை கிலோ எறா.
அரிசி கழுவுன தண்ணியில் எறாவை கழுவிருக்காங்க, அதுதான் அம்மா சொல்கிறாங்க. எறான்னு மட்டும் இல்லை, நம்ம மீன் அலசும் போது கூட அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் அலசுனீங்கன்னா கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும்ன்ட்டு நம்ம குழம்பு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளுடைய இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நாட்டு காய்கறிகள் போட்ட இறால் குழம்பு அப்படின்னு அம்மா பேர் வச்சுருக்காங்க. சரி, நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடலான்னு வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ளே சட்டியில் இருந்த குழம்புலாம் காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக கடைசியாக கொஞ்சமாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை தான் இப்போ நான் வீடியோ எடுத்திருக்கேன் சாப்பிடும்போது. இதுவும் நம்ம மீன் குழம்பு மாதிரி வேறு லெவலில் இருந்தது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.